பதினாலாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்றாவது வசனம். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்கிற இன்னொரு துவாவை அல்லாஹ் சொல்கிறான். ரப்பி ஜஅல்னி ரப்பி ஜஅல்னி ரப்பனா ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய பெற்றோர்களையும் விசாரணை நாளில் நீ நிச்சயம் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்கிற துவா. இப்படிப்பட்ட துவாவுக்கு உரியவர்களாக பெற்றோர்கள் மாற வேண்டுமானால் நம்முடைய தலையாய கடமை, நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல நம்முடைய பிள்ளைகளை நாம் கண்காணித்து வளர்த்தி ஆளாக்க வேண்டும் தாய்மார்களே. மேலும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இவர்களெல்லாம் பிள்ளைகளுக்கு செய்கிற துவா. பெற்றோர்கள் எப்படி பிள்ளைகளுக்கு துவா செய்தார்களோ அதே போல நாம் இவ்வளவு நேரம் பார்த்ததெல்லாம் ஒரு மனோதத்துவ நிபுணர்கள் நமக்கு சொன்ன தகவல்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு பிள்ளையை எப்படி நீங்கள் வளர்த்தி ஆளாக்க வேண்டும் என்கிற குறிப்பு சொன்ன தகவல்கள். என்னதான் இருந்தாலும் அதையும் மீறி அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று ஒன்று உண்டு. நிறைய குடும்பங்களிலே பாருங்கள், பெற்றோர்கள் வணக்கசாலியாக இருப்பார்கள், மிகுந்த சிரமப்பட்டு பிள்ளைகளை வளர்த்துவார்கள், அவர்களுக்கு எல்லா நல்லொழுக்க பயிற்சியும் கொடுப்பார்கள். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று ஒன்று உண்டு. அந்த குழந்தை அந்த குடும்பத்திற்கு மிகுந்த ஒரு மனவேதனை அளிக்கக்கூடிய குழந்தைகளாக மாறக்கூடிய பெற்றோர்கள் உண்டு. இன்று வரை நம்முடைய செவிகளில் தினந்தோறும் வந்து விழுவது, நமக்கு போய் இப்படிப்பட்ட ஒருவன் பிறந்தானே, இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை நமக்கு நம்முடைய மானத்தை, மரியாதையை, குடும்ப கௌரவத்தை பாழாக்குகிற அளவுக்கு பிறந்தானே என்று வயிறெறியக்கூடிய தாய்மார்களும் உண்டு. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் பதினொன்னாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்களை படித்து பாருங்கள். ஒரு மகனுக்காக வேண்டி ஒரு இறை தூதர் அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்புகிற சம்பவம். இறை தூதர் வளர்த்தினால் எப்படி வளர்ப்பார்? அடவடித்தனமாக வளர்ப்பார். இறை தூதர் மகனை எப்படி வளர்ப்பார்? ஒரு இறை தூதர் மனைவியை எப்படி வளர்ப்பார்? அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை சொல்லி, வஹியை எடுத்து சொல்லி வளர்க்கிறார் தன்னுடைய மகனை ஒரு நூஹ் நபி. ஆனா அல்லாஹ் என்ன செய்கிறான்? அந்த தூதருக்கு நேர்மாறாக பிள்ளையை அல்லாஹ் உருவாக்குகிறான். பிள்ளையை காஃபிராக, தந்தையை இறை தூதராக அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை பாருங்கள். தந்தை கோயில் பூசாரி, மகன் இறை தூதர். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. தந்தையால் இணை வைத்தலை போதிக்க முடியவில்லை மகனுக்கு. இது இப்ராஹிம் நபியுடைய யதார்த்தம். தந்தையால் இஸ்லாத்தை போதிக்க முடியவில்லை, நூஹ் நபியினுடைய வாழ்க்கை வரலாறு யதார்த்தம். ஆகவேதான் அல்லாஹ்விடத்திலே பெற்றோர்களை துஆ செய்ய சொல்கிறான் அல்லாஹு தாலா.
என்னதான் நீங்கள் பிறந்தாலும், என்னதான் நீங்கள் கண்காணிப்பு போட்டு வளர்த்தினாலும் அல்லாஹ்வாகிய என்னிடத்திலே பிரார்த்தனையும் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிரார்த்தனைகளை கற்றுக் கொடுக்கிறான் பிள்ளைகளுக்காக வேண்டி. இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம், ரப்பனா எங்களுடைய இறைவா, இப்ராஹிம் நபி மக்களுக்கு செய்கிற துவா. ஏன் நூஹு நபியினுடைய மகனை போல எனது மகன் ஆகிவிடக் கூடாது? இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பற்றுகள் குடும்பத்திலே இருந்தாலும் பிள்ளைகள் எதிர் விளைவை உண்டாக்கிவிடக் கூடாது. குடும்பத்துடைய மானம் மரியாதை அனைத்திற்கும் உழை வைக்கக்கூடிய வகையில் பிள்ளைகள் இன்றைக்கு உருவாகி தலையெடுத்து வருகிற காலம். அப்ப அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கண்டிப்பாக வேண்டும். அப்ப அல்லாஹ் தாலா துவா கற்றுத் தருகிறான். ரப்பனா வஜ்அல்னா முஸ்லிமைனி லக்க, அல்லாஹுவே எனது மகனை எனது பிள்ளையை முஸ்லீமாக நீ வாழவையா அல்லாஹ். வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன், அல்லாஹுவே எனது பிள்ளைக்கு பிறக்கின்ற சந்ததிகள் பேரம் பேத்திகள் எல்லோரையும் உனக்கு கட்டுப்படுகிற கூட்டத்தினராக அல்லாஹுவே நீ ஆக்குவாயாக. வஅரினா மனாசிக்கனா வதுபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹுவே நாங்கள் உன்னை எப்படி வழிபட வேண்டும் என்கிற வழிமுறைகளை எங்களுடைய குடும்பத்திற்கு நீ கற்றுத்தாயா அல்லாஹ். எங்களுடைய கையில் ஒன்றுமே அல்ல, எல்லாம் உன்னுடைய கையில் தான் யா அல்லாஹ் உண்டு. நீயாக பார்த்து வளர்த்தி ஆளாக்கி எங்களுடைய மறுமை வாழ்வுக்கு இந்த மக்களை முஸ்லீமாக, முஸ்லீமான மரணத்தை தாங்குகிற மக்களாக, தொழுகையாளியாக எனது குழந்தைகளை நீ ஆக்கியா அல்லாஹ் என்று இப்ராஹிம் நபி செய்த துவா. பதினாலாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் மீண்டும் துவா செய்கிறார்கள். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. அல்லாஹுவே எங்களுடைய மக்களை தொழுகையாளியாக, தொழுகையை நிலைநிறுத்தும் ஒரு வணக்கசாலியாக எங்களுடைய மக்களை நீ ஆக்கி அருள் புரியா அல்லாஹ் என்கிற துவா. மேலும் பதினாலாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஐந்தாவது வசனம், அந்த வசனத்திலும் இறை தூதர் இப்ராஹிம் அல்லாஹ்விடத்திலே செய்கிற துவா. அல்லாஹுவே ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினன் வஜ்னுபினி வபனிய அன் நஅபுதுல் அஸ்னாம். அல்லாஹுவே எங்களுடைய மக்கள் எந்த நிலையிலும் சிறுக்கு வைக்காத மக்களாக, உருவ வழிபாடு செய்யாத மக்களாக, உருவ வழிபாட்டிலே இருந்தும் தங்களை பாதுகாக்கிற மக்களாக நீ ஆக்கியா அல்லாஹ் என்று இப்ராஹிம் நபி செய்கிற துவா. புகாரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது நபிமொழி. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் எனது மகனுக்கு துஆ செய்யுங்கள்.
எனது மகனை உன்னிடத்திலே உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன், எனது மகனுக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் அவர்களுக்காக வேண்டி நிறைய துஆக்களை செய்தார்கள். இப்னு அப்பாஸ், இப்னு மஸ்ஊத் எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் நிறைய பிரார்த்தனைகளை செய்த காரணத்தினால் வளர்ந்து வருகிற பொழுதே குர்ஆனை மனப்பாடம் செய்கிற மக்களாக, நிறைய நபிமொழிகளை இந்த மனித சமூகத்திற்கு வழங்குகிற மக்களாக அல்லாஹ் அந்த மக்களை வளர்த்தி ஆளாக்கினான். அப்படிப்பட்ட மக்களை அல்லாஹு தாலா நமக்கும் தர வேண்டும். சுருக்கம், மக்களின் மூலம் அல்லாஹ் நம்மை சோதித்து விடக்கூடாது. மக்களின் மூலம் அல்லாஹு தாலா நமக்கு மறுமை நாளில் நரகத்திலே இருந்து பாதுகாக்கக்கூடிய மக்களாக நம்முடைய பிள்ளைகள் மாற வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் தானாக வளரும் என்று விட்டால் அப்படிப்பட்ட காலச்சூழ்நிலை இப்பொழுது இல்லை. மிக மிக மோசமான காலச்சூழ்நிலை இப்பொழுது உண்டு. அதிலும் குறிப்பாக முஸ்லிம் பெண்களுடைய வளர்ச்சியை உன்னிப்பாக பார்த்து அவருடைய வாழ்க்கையை நாசமாக்குகிற ஒரு தீய சக்திகள் அதிகம் அதிகம் இருக்கிற காலம் இந்த காலம். மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, கல்லூரி படிப்பு, ஹாஸ்டல் படிப்பு என்றெல்லாம் கோ எஜுகேஷன், ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கக்கூடிய பல்வேறு படிப்புகளுக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை அனுப்புகிறோம். அது எந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை வளர்ந்து வருகிற இந்த மனித சமூகத்தில் நமக்கு தருகிறது என்றால் மிகப்பெரிய பேர் ஆபத்தை தான் அது உண்டாக்குகிறது. பிள்ளைகளை கண்காணியுங்கள். பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியை கண்காணியுங்கள். அப்படி கண்காணிக்க தவறினால் குடும்பத்தினுடைய மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து போவது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் அந்த பொறுப்புகள் குறித்து நிச்சயம் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்பதை நினைவுறுத்தத்தான் பெற்றோர்களுடைய கவனத்திற்கு என்கிற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டு இது போன்ற விஷயங்களை அலசி ஆராய்ந்து நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வளர்ந்து வருகிற கொஞ்சுகின்ற நம்முடைய குழந்தைகளின் மீது அதிக அக்கறை நாம் செலுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இந்த தலைப்பு இங்கே தரப்பட்டு இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே அன்பர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் தாய்மார்களே. ஆகவேதான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், நூஹ் நபி, நம்முடைய தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களெல்லாம் பிள்ளைகளோடு எப்படி நடந்து கொண்டார்கள், பிள்ளைகளை எப்படி வளர்க்க சொன்னார்கள், பிள்ளைகளை எப்படி கண்காணிக்க சொன்னார்கள், பிள்ளைகளுடைய அந்த மனன சக்தி ஒவ்வொரு காலகட்டத்திலும் எப்படியெல்லாம் இருப்பது என்பதை உணர்ந்து புரிந்து அந்த உணர்வுகளுக்கு தகுந்தாற் போல நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்திலே நடக்க வேண்டும். அப்படி அப்படி நாம் நடந்து நம்முடைய பிள்ளைகளை ஒரு சாலிகான பிள்ளைகளாக நாம் வளர்த்தி ஆளாக்குவதற்கு அல்லாஹ்வுடைய உதவியையும் நாம் ஐங்கால தொழுகையின் மூலம் பெற்று, பரலான தொழுகைக்கு பிறகு, தஹஜ்ஜுத்துக்கு பிறகு, இரவு நேர சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களுக்கு பிறகு நம்முடைய துவாக்களில் நம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் இணைத்து அவர்களுடைய ஹிதாயத், அவர்களுடைய வளர்ப்பு முறை, அவர்களுடைய மரணம், அவருடைய மறுமை வாழ்வு எல்லாம் சிறப்பான அடிப்படையில் விளங்க நாமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். வளர்ந்து வருகிற பிள்ளைகளுக்கு பெற்றோர்களை எப்படி மதிக்க வேண்டும், பெற்றோர்களை மதிக்க அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்கிற திருக்குர்ஆன் வசனங்களை எல்லாம் எடுத்து காட்டி நம்முடைய தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயை குறித்து, தந்தைகளை குறித்து, பெற்றோர்களை குறித்து பிள்ளைகள் எப்படிப்பட்ட கண்ணோட்டத்தோடு வாழ வேண்டும் என்கிற ஒரு பயிற்சியை சிறு பிராயத்திலே இருந்தே பெற்றோர்களாகிய நீங்கள் கொடுத்து வளர்த்தினால்தான் நம்முடைய எதிர்காலத்திற்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கையில் இருப்பார்கள். இல்லாவிட்டால் நம்முடைய கையை விட்டும் அவர்கள் தவறி விடுவார்கள். அந்த நிலையிலே இருந்து அல்லாஹ் நம் அனைவர்களையும் காப்பாற்றுவானாக. வாஹிர் தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.